கரூர் மாவட்டம் குளித்தலை வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா பாதுகாப்பு குறித்து ஆலோசனைக் கூட்டம் ஆர்டிஓ தனலட்சுமி தலைமையில் இன்று நடைபெற்றது. குளித்தலை டிஎஸ்பி செந்தில்குமார் முன்னிலை வகித்தார். விநாயகர் சதுர்த்தி விழாவில் வரும் 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதிக்குள் சிலைகள் வைக்கப்பட்டு கரைத்துவிட வேண்டும். காவல்துறை, மின்வாரியம் மற்றும் தீயணைப்புத்துறை அதிகாரியிடம் அனுமதி கடிதம் பெற்றிருக்க வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகள் தெரிவிக்கப்பட்டது. இதில் குளித்தலை, லாலாப்பேட்டை, தோகைமலை, மாயனூர், பாலவிடுதி, சிந்தாமணிப்பட்டி காவல் நிலையம் காவல் ஆய்வாளர்கள், தீயணைப்புத்துறை மற்றும் மின்வாரிய அதிகாரிகள், இந்து அமைப்பைச் சேர்ந்த விழா கமிட்டியாளர்கள், வருவாய் அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.